வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவுந்தியார். இன்று திருவுந்தியாரில் தலைப்பு மீதானம், பாடல் பனிரெண்டு. மூளை இருந்தாரை முற்றத்தே விட்டவர் சாலப் பெரியர் என்று உந்தி பர, தவத்தில் தலைவர் என்று உந்தி பர. இந்த பாடலின் பொருள், மூலாதாரத்தில் உள்ள குண்டலினி சக்தியை நடுநாடியாகிய சுழுமுனை வழியே தலைப்பகுதிக்கு, அதாவது முற்றம் என்று சொல்லப்படுகின்ற ஆயிரம் இதழ் தாமரை உள்ள இடத்தில் யோக முறையில் அனுப்பியவர் மிகவும் பெரியவர் ஆவார். அவர் தவம் செய்பவரில் தலையானவர் ஆவார் என்கின்றார் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார்.